Bigg Boss season eight Hindi, அதாவது நேற்று வந்து சும்க்கும் ஸ்ருதிகாக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம சண்டை நடந்துச்சு. அதில் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மனம் உடஞ்சிட்டாங்க. ட்விட்டரில் கூட பார்த்தீங்கன்னா சும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்டிங் எல்லாம் ஆச்சு. தொடர்ந்து வந்து ஸ்ருதிகா வந்து ஒரு சில டைம் வந்து எமோஷனாக இருக்காங்க, ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா அவினாஷ்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா விவியானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கான ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் பயங்கரமாக நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். பிக் பாஸ் சீசன் எயிட்டீனில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகாக்கு தமிழ் ஆடியன்ஸ் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹிந்தி ஆடியன்ஸ் வந்து ஹேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகாக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நாமினேஷனுக்காக ஒரு டாஸ்க் வந்து நடக்குது, போஸ்ட்மேன் டாஸ்க் வந்து. விவியான் பார்த்தீங்கன்னா போஸ்ட்மேனாக வந்து உட்காந்துருக்காரு, கால் எடுத்து பேசுறாரு, ஸ்ருதிகா வந்து பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் பேசுறதே பார்த்தீங்கன்னா க்யூட்டாக இருக்கு. அதாவது நான் வந்து சுத்தம் பண்ணிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் ஜோவியலாக பேசுகிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அவர் அழகாவே ஆன்சர்லாம் பண்ணுறாரு. என்னடா பூனை எலியுமா இருந்தாங்க, ரெண்டு பேரும் அழகா இருக்காங்க, நல்லா பர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தி மக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. எப்போது நம்ம வந்து அவங்களோட கமெண்ட் செக்ஷன் போய் பார்த்தோம் அப்படின்னா இவ ஹிந்தி தெரியாம நடிக்கிறா, இவ ஃபேக்கு அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகா அழகா இருக்காங்க, பியூட்டிஃபுல், அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஃபைனல் வரைக்கும் வருவாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு பாசிட்டிவாக கமெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கு. நீங்க கூட செக் பண்ணிக்கலாம். அப்புறம் சும்க்கும் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சண்டை வந்து நடந்துருச்சு. அது எதனால கேட்டிங்கன்னா, ஷில்பா வந்து ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருப்பாங்க, அங்க வந்து இவங்க வந்து சிரிச்சிருவாங்க. அதாவது சும் வந்து திரு சிரிச்சிருவாங்க. அதனால ஸ்ருதிகா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அவங்க என்னை நக்கல் பண்றாங்க, அதுக்கு நீங்க வந்து பேசாம கூட இருந்திருக்கலாம், நீங்க எதுக்கு வந்து சிரிச்சிங்க, அது ஹர்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுல வந்து சும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதை எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பயங்கர சண்டை நடந்திருக்கும். அதை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் தனியா உட்காந்து பேசுவாங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரே கேரக்டர் தான். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ உன்னை பேசின வந்து எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் யாரை சண்டை போட்டாலும் திரும்பி போய் பேசுவேன், நைட்டு தூங்கும் போது கூட அதை யோசிச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க ஸ்ருதிகா. சும்மும் பார்த்தீங்கன்னா அதே தான் சொல்றாங்க, ஆமா நம்ம சண்டை போடுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் திரும்பவும் பார்த்தீங்கன்னா மீண்டும் இணைந்து ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விவியானுக்கு தான் எப்போதும் சண்டை நடந்துட்டு இருக்கும். இப்போ பார்த்தா திக்விஜய்க்கும் அவினாஷ்க்கும் மிகப்பெரிய சண்டை நடக்க, அவர் ஏதோ எடுத்துட்டு வந்து அடிக்கிற மாதிரிலாம் வராரு. அந்த ப்ரோமோ பார்க்கும்போது ரணகலமா இருக்க மாதிரி இருக்கு. ஆனா எபிசோட்ல போய் பார்த்தோம்னா இந்த கர்மம் எதுவுமே இருக்காது. ஆனா ஃபர்ஸ்ட் வந்து திக்விஜய் இருக்காரு, அவினாஷ் இருக்காங்க. திக்விஜய் தான் அவரை வந்து தள்ளுற மாதிரி வராரு, வந்துட்டு திட்டுறாரு. அதன் பிறகு அந்த சண்டை எல்லாம் பெருசாகுது. பார்த்தீங்கன்னா எல்லாரும் தடுக்கெல்லாம் பார்க்குறாங்க. சுருதிகாலாம் வந்து கூட தடுக்க பார்க்கணும், அவர் எதையோ வந்து எடுத்துட்டு அடிக்கிற மாதிரி வந்து கீழெல்லாம் உழுவுறாரு, அப்படி புரண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்க்கும்போது கண்டிப்பாக எனக்கு மிகப்பெரிய ஒரு சம்பவம் இருக்கும் போல இருக்கு, அப்படிதான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்து ரோஹித் ஷெட்டியும் எக்தா கபூர் அவங்க ரெண்டு பேர் வந்து ஹோஸ்ட் பண்ணாங்க. இந்த வாரம் வந்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரில. சல்மான் கான் வருவாரா மாட்டாரா அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. ஒரு சில வாரங்களாகவே பார்த்தீங்கன்னா போன வாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா விவியான் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிற மாதிரி இருக்குது. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்தா கபூர் வந்தோன்னே ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, என்னோட சீரியலில் நான் தான் உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணேன், என்னோட சீரியல் அடுத்த ஹீரோ நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு, மேபி நம்ம ஹீரோ ஆக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரியவே இல்லை. ஹிந்தி பிக் பாஸ் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட சப்போர்ட் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.